ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சண்டேயோட சஹர் டியூட்டி இஃப்தாரோட மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வழக்கம் போல் எந்திரிச்சு இறை வணக்கத்தெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி நான் என்ன கிரேவி வச்சுக்கிட்டேனாக்கா மீன் கிரேவி தாங்க வச்சுக்கிட்டேன். அது கூடவே ரைஸ் குக் பண்ணி சூப்பராக சகரை முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு டியூட்டிக்கும் கிளம்பி போயாச்சு. ஸோ டியூட்டியுமே இன்றைக்கி பெருசாக பிஸிலாம் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால நார்மலாக தான் போயிட்டுருக்கோம். அதே சமயத்தில் ஒரு மணிக்கு எனக்கு டியூட்டி முடிஞ்சிடும். இன்றைக்கி ஆஃப் டே டியூட்டி அப்படின்றதுனால ஸோ டியூட்டியை முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி நான் எதுவும் பெருசாக எதுவும் குக் பண்ணிக்கல. ஸோ என்னோட நண்பர் வீட்டில் தான் இன்றைக்கி இஃப்தார் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களாம் அங்கே தான் அங்கே தான் நோன்பு திறக்கிறதுக்கு போயிருந்தோம். ஏகப்பட்ட அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. கஞ்சி, சமோசா, வடை, அப்புறம் ஒயிட் சென்னா மசாலா, ஃப்ரூட்ஸு, சர்பத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கெல்லாம் அப்படியே நோன்பை திறந்துட்டு ஸோ அங்கேயே மகரீபியம் தொழுதுகிட்டு அப்படியே ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.